காளை பேர் தண்டர். ஒரு அண்டா செட்டு. தண்டர் இடியா தம்பி, தண்டர்னா இடியாப்பா, எனக்கு இப்பதான் தெரியும். ஏய், ரொம்ப பிடிக்காது. ஆறுமடா, ஆறுமடா. Super, super. ஏய், அவன் ஒரு ஆளுக்கு எப்படி பேர் கேட்பாரு ஆளு. ஒரு மாடு பிடிமாடு.
நீங்க எந்த ஊரு?
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் எஸ் நந்தகுமார். காளை பேர் கருப்பன்.
என்ன விசேஷம்?
அழகா, சூப்பர், சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே, ஒரு கையில வச்சிருக்க தம்பி.
மிக சிறப்பான முறையில் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அன்னதானம்
பழனி நெய்க்காரப்பட்டி கேடி புயல் பாஸ் கேசவன் மாடு. மாட்டின் பேர் ஆதிரா. ஹைகோர்ட் பத்திரவேல் கோயில் மாடியா. ஒரு அண்டா செட்டு. Super, super, super. மாடு வெற்றி பெற்றது. கோவை மாவட்டம் குன்னத்தூர் பூத்தன் சார்பாக வந்த மாடு ஒய்யாரப்பட்டியா? மூவேந்தர் மாடியா? ஒய்யாரப்பட்டியா?
பாத்துக்க.
தம்பி, ஒய்யாரப்பட்டியா? ஒய்யாரப்பட்டி மூவேந்தர் மாடு. சரியா? ஒய்யாரப்பட்டி தானே? Super, super. ஒரு அண்டா செட்டு கொடுத்துரு. மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் ஜிஆர் அவர்களின் அரக்கன் பிரதர்ஸ் விநாயக் மாடு. விநாயக் மாடியா? புடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. Super, super, super. தம்பி விட்டுறாங்க தம்பி. தம்பி விட்டுறாங்க. மாடு பிடி மாடுடா. அந்த சிங்கத்தை வர சொல்லு. மீண்டும் சேலம் மாவட்டம் ஜிஆர் அவர்களின் கரிகாலன் வருது. மீண்டும் சேலம் மாவட்டம் ஜிஆர் அவர்களின் கரிகாலன். தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஆறுமடா. ஒரு அண்டா செட்டு. டேய், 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 டேய். வருதுடா. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. தங்க காசியா? தங்க காசு, தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super, super, super. Kovai Nirmal Kumar சார்பாக கோயிலப்பட்டி ஏடி தாஸ் இங்கிலீஷ் மாடியா சண்டியர் சவல. ஒரு அண்டா செட்டியா. கோவை நிர்மல் குமார் மாடு சார்பாக கோயிலப்பட்டி ஏடி தாஸ் இங்கிலீஷ் மாடு சண்டியர் சவல.
மாடு வெட்டி விட்டது. தம்பி தம்பி வாங்க. மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி மாடு வருது. ஓடிப்போ. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி மாடியா. மாட்டின் பேர் காணி, நீ தொட்டா காணி. மாடு வெட்டி விட்டது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு PR மகன் NSC Vinod Muthiah சார்பாக GM Congress Suresh மாடு ஒரு அண்டா செட்டு. மருது விநாயகம் முன்னாய் தம்பி. அருமை அருமை. மாடு பிடி மாடு. PR jallikattu பரவாய் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார்பாக திருச்சி மாவட்டம் சோக்காளி சோக்காளி பேபி மாடியா. சோக்காளி பேபி மாடு ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. சோக்காளி பேபி மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி. டை, சூப்பர். மாடு வெற்றி விட்டது. இந்த பரிசு வாங்கி. அட குடியா. PR Madurai மாவட்டம் வளையங்குளம் டாக்டர் அழகேசன் மாடியா. ஒரு தங்க காசு. அழகுடா அழகுடா. Super super super. மாடு பிடி மாடு. கோவை கணபதி பிரம்ம ரமேஷ் சதீஷ் மாடு ராமுக்கான ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டது. ஏய் ஏய் டேய் டேய் மாடு டேய். ஐயா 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 சேப்பு வேட்டி சேப்பு வேட்டி இந்த அண்டா செட்டு வாங்கியா.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்கள் 50,000க்கும் மேற்பட்டோருக்கான மதிய உணவு இலவசமாக ஏற்பாடு செய்துள்ளார். ஆகவே அனைவரும் உணவருந்த செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடியா. மாட்டின் பேர் குரால். அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு குரால் மாடு. ஒரு அண்டா செட்டு. ஆத்தி மாட்டுக்கறிக்கே ஓட்டையா. மாடு வெட்டி விட்டது.
பழனி நெய்க்காரப்பட்டி ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. மணிகண்டன் வெள்ளையமாடியா. மணிகண்டன் வெள்ளையர் மாடு. டேய் டேய், எதிர்வாடியில மாடு வரா. டேய் டேய் டேய், லூசு பையன். அட கிறுக்கு பேல, அறிவில்ல உனக்கு மாடா. ஐயா ஐயா, டேய், அந்த அந்த எலும்பு குடி பேர பாத்துடா. 1.5 கிலோ எடுத்துக்கிட்டு எப்படி சொன்ன நான் பாத்துக்கிட்டு பாத்துக்கிட்டு விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. 1 2 3 4 5 6 7 மாடு பிடி மாடு. தம்பி டோக்கன் வரட்டுமியா? டேய், இதெல்லாம் வந்த மாட்டேன் என்ன பிடிக்கிறா? டேய் மொட்டை தம்பி, இது அங்கிருந்து வந்த மாடா.
Check check. இந்த பவுன்சர் டாடா ஏஸ் வாடிவாசல் நோக்கி முன்னாடி வாங்க. பவுன்சர் டாடா ஏஸ் முன்னாடி வாங்கப்பா. அந்த அந்த மாட்டு உரிமையாளர்களை முன்னாடி அனுப்புங்க.
தம்பி ஏய், வெள்ளை மாடை எடுத்துட்டு போயா, வெள்ளை மாடை கூட்டிட்டு போங்க.
சேஸ் பண்ணி விடுங்க. மாடு பின்னாடி வருது பாருங்க. மாடு ரிட்டர்ன் வருது.
ஏய் ஏய், வீரர்கள் எச்சரிக்கை, எதிர்வாடியில மாடு வருது.
எப்பா, இந்த டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் முன்னாடி வாங்க.
தம்பி, எதிர்வாடியில மாடு வருது.
யா.
மாடு கயிறு கொடுப்பா, கயிறை போட்டு கூட்டு போ. ஆத்தாடி ஆத்தா, வெள்ளை மாடு கோவத்தை பத்தியா?
இப்ப அந்த பவுன்சர்ஸ் அப்படியே லத்தி காம் சைஸா அனுப்பிச்சு விடுங்கப்பா.
மாடு அழுதுருக்குது. டேய், மாடு கத்து நில்லுங்கிறே நிக்குது பாரு. பரவாயில்ல. டேய் தம்பி, ஆள் சிறுசா இருந்தாலும் உன் வரலாறு பெருசுடா.
ஓனர் கயிறு போட்டு
தம்பி ஊதா பனியன் நல்ல அர்றா, உனக்கு நிக்குதுடா. டேய் போய் கூப்பிடுறா தம்பி, வாடா செல்லமுடு அப்படி கூப்பிடு. கை தட்டுறா. ஏய், உங்க அண்ணன் தானே கட்டுற பிடிக்கிற ஆளு வாடா, புடிச்சிட்டு போடா.
அப்படியே கூட்டி போயிருப்பா. சூப்பர்ப்பா,
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மறவர் தெற்கு தெரு மூர்த்தி கீதாரி மாடியா.
போயிருட்டோம்.
மாட்டின் பேர் செவக்காரி.
பவுன்சர்ஸ் அப்படியே அப்படியே அனுப்பிச்சு விடுங்க.
கோண கொம்பு வருது. டேய், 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 நொறுக்குதா, நொறுக்குதா. Super super super. தங்க காசு இந்த மாட்டுக்கு, தங்க காசு. கோண கொம்பு ஆடிட்டு போயிரு. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி புகாரி பிரஸ் மாடு. மாட்டின் பேர் புல்லட்டு. ஒரு அண்டா செட்டு, அண்டா செட்டு. Super super super. மாடு வெற்றி விடுது. முத மாடு ஓடி போச்சுன்னு ஓடுறாங்க அது வரைக்கும். அப்புறம் திரும்பி ஐயையோ பரிசு போச்சேன்னு ஓடுற.
கிராநத்தம் ட்ரிபிள் கே காந்தேசா கார்த்திகேயன் சார்பாக காலாப்பூர் KP சக்தி பிரஸ் புல்லட்டா புல்லட் வெள்ள புல்லட்டு மாடு பிடிமாடு வெள்ளை புல்லட்டை ஓட்டு வெள்ளை மாடு. வேந்தமட்டி சர்வ விஜயகுமார் சார்பாக பொள்ளாச்சி ஏகே குரூப்ஸ் ரக்கா ஓடிப்போ. அடடடடடடடா.
தம்பி தம்பி, ஏமா ஒரு நிமிஷம் மாடு நிப்பாட்டுங்க. இந்த அந்த வெளியே போங்க.
ஏய், லூசாடா உனக்கு.
அந்த பச்சை சட்டையை வெளியே ஏத்துங்க.
இந்த பச்சை
பவுன்சர்ஸ், இந்த மாடு போன பச்சை சட்டையை வெளியே ஏத்துப்பா.
குலோசனா ஒண்ணு
உனக்கு லாடம் ரெடியா இருக்கு பாத்துக்க.
ரெண்டு ரெண்டு ஆறு மணி
என்னத்தை எறிகிற? ஆள் உட்காந்துருக்காங்க, எதுக்கு எறிகிற?
ஆறுமா மாடு பிடிக்காத வாடா சிங்கம் நல்ல மாடு கெடுத்ததே நீங்க. புறா சார் வந்து கொண்டு குமரன் குரூப்ஸ் மாடு மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு கொடுத்துருக்க அந்த மாட்டுக்கு. அடே
நம்ம டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் லெஃப்ட் சைடு நிக்காம
ஏய் டோக்கன் கொடுத்துட்டு போடா கருப்பு சட்டை.
இந்த ஓனர்ஸ் அமுச்சு விடுங்க.
ஏய் எங்கடா டோக்கனு?
அவன் லத்தியை காமிச்சு அமுச்சு விடுப்பா. மாடு போய் நிக்காம ரன்னிங்லேயே லத்தியை காமிச்சு அமுச்சு விடுங்க.
எந்த மாடுனே தெரியல. சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட்டது. ஏய் எந்த ஊர் மாடுடா? இப்ப சொல்லுங்க வந்து. முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிரபு திண்டுக்கல் மாடு ஜெகதீசன் போர்பட அருமையான மாடு, மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் விஸ்வநாதன் மாடு PNR பேச்சு இல்ல ஒரு அருமையான மாடு. அந்த டோக்கனை கொடுக்க முடியல. நீங்களா சாப்பிடாம பேசுறீங்க. எப்படி மாடு தெரியுமா? போப்பா எப்படி மாடு. மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் விஸ்வநாதன் மாடு. பேய் ஏன்னா பேய்னா கிரிக்கெட் ஆட விடுறீங்க. ஏய் மாட்டை உள்ள இல்லையா?
ஹலோ ஹலோ
காவியஸ்ரீ சுபாசிரி நாச்சியாரின் மாட்டின் பேர் பேய்.
ஹலோ,
பிடிச்சுக்கா ஒரு அண்டா செட்டு.
தயவு செய்து நீங்க பார்த்தவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிங்க. இந்த கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. மாத்தி மாத்தி உட்காருங்க. நீங்க ஒரே இடத்துல உட்காந்துட்டீங்கன்னா 3 மணி நேரம் எப்படி?
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி
இல்ல பேண்டர் கீழே இறக்குங்க,
காவியஸ்ரீ சுபாசிரி
படுத்துருக்கவங்க அப்படியே
கொஞ்சம் இறக்குங்க, பேண்டர்
நாச்சியாரின் மாட்டின்
எவ்வளவு பார்க்க முடியல.
கீழே இறக்குங்க.
பேர் பேய். டேய் டேய் ஓட்டத்தை பத்தியா? ஓட்டத்தை ஆள் எங்க இருந்துட்டி? அடையா பேய்.
போதுடா.
நம்ம
பேய் பின்னால பிசாசு ஊரம் போகுது.
நிர்வாகத்தை வந்து அவங்க மாத்தி
காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விஐபி கேலரியிலிருந்து கொஞ்சம்
மாடு வெட்டி விட்டது.
கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கிரௌடை இறக்குனா அப்புறம் வந்தீங்க.
காவல்துறை அதிகாரிகளும் அவங்களோட ஒத்துழைப்பு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தயவுசெய்து மாத்தி உட்காருங்க. இடம் வந்து எத்தனை பேர் பண்ணிருக்காங்க, நீங்க அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்து எப்படி தம்பி
அழகாபுரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் மாடு. அழகாபுரி ஆதி ஒரு அண்டா செட்டு, ஒரு
அந்த கடைசி இருக்கிறவங்க மாத்தி சொல்லுங்க.
அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களின்
அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டது.
மேல மாத்தி உட்காருங்க.
ஏற்பாட்டில் மிக சிறப்பான முறையில் அன்னதானம் 50,000 பேருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால்
விஐபி கேலரி அப்படியே பார்த்தவங்க அப்படியே மூவ் பண்ணி அப்படியே
அனைவரும் உணவருந்த செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரை மாவட்டம் சுண்ணான் பிரதர்ஸ் ராமக்கார் துணையுடன் அழகாபுரி வெள்ளையன் காளிய மாடு.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு
தம்பி, இந்த வாலண்டியர்ஸ், அதாவது இந்த நம்ம பேட்ச் போட்டு,
ஆர்ஜிவி காளி, நீ தொட்டா காளி.
அனைவரும்
அதாவது ஜல்லிக்கட்டு நம்ம எல்லாத்துக்கும் பார்க்கணுங்கிற ஆசை தான்.
ஆர்ஜிவி காளி ஒரு அண்டா செட்டு,
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் நல்லா நடத்தணுங்கிறது நம்ம ஜல்லிக்கட்டு பேரவையோட நோக்கம்.
ஒரு அண்டா செட்டு. சூப்பர் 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 சூப்பர்.
அதனால வந்து நீங்க எல்லாருமே கொஞ்சம் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாடு பிடிமாடு. விருதுநகர் மாவட்டம் சேர்ந்து நாராயணபுரம் நாராயண கோனார் மாடு ராசா மாடு வருது. ஓடிப்போ. Round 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 round. Virudhunagar மாவட்டம் சேர்ந்து நாராயணபுரம் நாராயண கோனார் ராசா மாடியா. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. கோவை வடக்கு 76வது வார்டு கழக செயலாளர் ராஜேஷ்குமார் சார்பாக பழனி நெய்க்காரப்பட்டி SMD Suresh அவர்களின் பெத்தனை கருப்பு மாடியா. பெத்தனை கருப்பு மாடு. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது.
விவிஐபி கேலரியில ட்ரோன் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட நபர் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி எம்ஜிஆர் கோனார் மாடு. மாட்டின் பேர் MS கருப்பு. யாரு அப்படி கத்துறது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு
தம்பி,
ஏய்
மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களின்
ஏய்,
ஏய் தம்பி, ஒரு நிமிஷம் மாடை நிப்பாட்டுங்க.
ஏற்பாட்டில் 50,000 பேருக்கு அன்னதானம் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாரா பள்ளிக்கூடத்துக்கு போனவன்?
ஆகவே அனைவரும் வந்து அன்னதான கூடத்தை சென்று
கமிட்டி
விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி எம்ஜிஆர் கோனார் மாடு.
உணவருந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டின் பேர் MS கருப்பு. கொலாசுரா பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு அண்டா செட்டு கொடுத்து.
ஒரு ட்ரோன் ஒன்று கேலரியில் உள்ளது. சம்பந்தப்பட்ட நபர் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரை மாவட்டம் குளம்புகுளம் ஜல்லிக்கட்டு பேரவை வக்கீல் திருப்பதி மாடியா. ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் குளம்புகுளம் ஜல்லிக்கட்டு பேரவை வக்கீல் திருப்பதி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு தங்க காசு. ஒரு ஆள் பிடியா. மதுரை மாவட்டம் குளம்புகுளம் வக்கீல் திருப்பதி மாடு.
ஒரு ஆள் முடி.
தம்பி, ஏய், மாட்டு உரிமையாளர் இந்த மஞ்சள் ஏரியாதா?
டேய் டேய்
மஞ்சள் எரியக்கூடாது யாரும்.
தம்பி, ஒரு ஆள் பிடிங்க.
இந்த மாட்டு ஓனர் வெளியே வர சொல்லுங்க கமிட்டி.
மதுரை மாவட்டம் குளமங்கலம் ஜல்லிக்கட்டு பேரவை வாக்கியம் திருப்பதி மாடு ஒரு தங்க காசு.
இல்லப்பா, எல்லாத்தையும் தான் சொல்றேன், யாரும் எடுத்து எறியக்கூடாது.
கமிட்டி மாட்டு ஓனரை கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க.
தம்பி தம்பி மாடுக தம்பி, கொஞ்சம் தள்ளி போங்க.
மாட்டு ஓனரை வெளியே வர சொல்லுங்க.
அதிகாரி உத்தரவு, அதிகாரி சொல்றாரு பாரு, அதிகாரி என்ன சொல்றாரு பாரு. இவன் யாரு தம்பி? டேய், மாடுகார நீங்க யாரா? மாடுகார அங்கிட்டு தள்ளி நிக்கிறாங்க. மதுரை மாவட்டம் குளமங்கலம் பேரு ஜல்லிக்கட்டு பேரவை பாக்கியம் திருப்பதி மாடு ஒரு தங்க காசு. ஒரே ஆள் பிடி.
தம்பி.
சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். விடுறாங்க. மாடு பிடி மாடியா. டேவிட் பீட்டர் கோவை அவர் வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் ரோலக்ஸ் கிங் பிரதர்ஸ் கொம்பன் குரூப்ஸ் மாடு.